இதுக்கு முன்னாடி பேசினவங்க டைரக்டர்ஸ் எல்லாருமே படத்தை பார்த்துட்டாங்க. அதனால் அவங்களால அஹ், படத்து படம் குறித்து தெளிவாக பேச முடிஞ்சுச்சு. என்னால் படம் பார்க்க முடியல. அதனால் படம் குறித்து பேசாமல் இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி நான் பேசணும். முதல்ல ஜேபி சார் பற்றி பேசணும். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தேன் ஃபெஸ்டிவல்ஸ்க்காக. அந்த படத்துடைய அஹ், அந்த படம் வந்து பெங்களூரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீன் ஆயிருந்தது காம்படிட்டிவ் செக்ஷனில். அதே சமயத்தில் அவரோட படமும் அப்போது லென்ஸ் தான் வந்தாங்க சார். லென்ஸ் வந்து அப்போது காம்படிட்டிவ் செக்ஷனில். அப்போ மைசூரில் வந்து எல்லா ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லா ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கும் ஒரு டின்னர் வச்சுருந்தாங்க. சாருக்கு இந்த ஃபெஸ்டிவல் சினிமா மேலே இருக்கிற மோகமும் அதே சமயம் இந்த ஃபெஸ்டிவல் சினிமாவும் கமர்ஷியல் சினிமாவும் ஏன் வந்து இவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது, இதில் பிளெண்ட் இல்லைங்கிறதுக்கான அதீத கோபமும் அவர் கமர்ஷியல் கன்ஸ்டன்ஸுக்கு அடங்காத ஒரு மனுஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து அவரோட ஃபில்மோகிராஃபி வந்து பெரிய ப்ரூஃப் தான். பட் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பேசுனீங்கன்னா போதும். அவர் இன்னும் நான் நாங்கள் ரெண்டு இதுக்கு முன்னாடி மீட் பண்ணப்போம் சொல்கிறேன், அவர் தொடர்ந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி தான். இல்லை நான் வந்து இங்கே வேற ஒரு நோக்கத்துக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அது அதனோட தன்னுடைய கொள்கையில வந்து அதீத பிடிப்போடு இருக்கிறாரு. அது தொடர்ந்து நிச்சயமா அதுக்கான ஆதரவு நம்ம கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமைங்கிறது நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரேர் இப்படியான ஒரு ஃபில்ம் மேக்கரை நம்ம ஊர்ல கண்டெடுக்கிறது. ஸோ வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு முதல்ல. அண்ட் ரெண்டாவது செங்கேனி பற்றி சொல்லணும். நான் இன்னமும் அவங்களை செங்கேனி தான் கூப்பிடுவேன். என்னன்னா நெல்சன் சார் சொன்னார் நிறைய டேக்ஸ் போயிருக்கோம், ஆனால் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு ட்ரைனிங் வந்து எங்கள்கிட்ட தான் எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தை நாங்கள் ஜெய்பீம் டப் பண்ணும்போது நான் என் என்னதான் பார்த்துக்க சொன்னார் டப்பிங் ஞானவேல் சார். ஸோ நான் தான் வந்து இவங்களுக்கு டப்பிங் வந்து கோஆர்டினேட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஹோல் ஃபிலிமும் அஞ்சு தடவை டப் பண்ணாங்க. நான் வந்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு தடவை டப்பிங் முடிச்சுட்டு முடிஞ்சுச்சு, நீங்கள் போகலாம் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி அலிஜோ ஃப்ரீயாக இருக்கீங்களா, நான் சொல்லுங்கள், நான் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டே ரெண்டு டைலாக் கரெக்ஷன் இருக்குது, வர முடியுமான்னா எந்த மோசொலிப்பும் இல்லாமல் ரெண்டாவது தடவை வருவாங்க. வந்துட்டு அந்த ரெண்டு டைலாக் முடிஞ்சல அப்படின்னாங்க, இல்லை திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்துன்னு சொல்லுவேன். ஸோ இது மாதிரி அதை பண்ணலாமா அதை மாதிரி இதே பண்ணலாமா, but the commitment that she had, உன் டேலண்ட் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்த கமிட்மெண்ட் தான் நான் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி வேலை செய்யணும், பா என்ன உக்- ஆஹ் என்ன சொல்றதுன்னா, எந்த சாக்கு போக்கே சொல்லக்கூடாது, அதை முடிக்கணும்னா அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற இடத்துல வந்து லிஜோவுக்கு இருந்த அந்த கமிட்மெண்ட் தான் சார் சொன்ன மாதிரி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து அவங்களுக்கு ஆஹ், என்ன சொல்றது, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்கு பண்றதுக்கு மிக பக்கபலமா இருக்கிறது அவங்கள்ட்ட இருக்கிற கமிட்மெண்ட். வாழ்த்துக்கள் செங்கனி. ம- நீங்க உயர உயர ப- போறது வந்து ரொம்ப பார்க்கறது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அஹ் வாழ்த்துக்கள் பொன்மனுக்கும் வாழ்த்துக்கள். அஹ் இந்த படத்துல நடித்த அஹ் நான் திரையில பார்த்து வியந்த நிறைய நடிகர்கள் இருக்காங்க. வினித் சார் மாதிரி, ரோஹிணி மேம் மாதிரி அஹ் நிறைய பேர் வந்து அஹ் இந்த படத்துல இருக்கிறாங்க. அஹ் பார்க்கறதுக்கு, ட்ரெய்லர் பார்க்கறதுக்கும் சாங்ஸ் பார்க்கறதுக்கும் அவ்வளோ ப்ராமிசிங்காக இருக்கு. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது சார். ரெண்டு சாங்ஸுமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அஹ் நெல்சன் சார் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பதினஞ்சு வருஷமா ஆஹ் எனக்கு தெ- ஆம், ஒரு- இது என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் சொல்கிறேன், ஒரு மூன்றாம் பாலினத்தை குவர் கம்யூனிட்டியில் இருக்கிற ஆஹ், நான் நிறைய பேர் நிறைய பேரை வந்து நம்ம எப்படி அட்ரஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே இருக்குன்றதே ஆஹ், நம்ம இன்னும் நல்ல நாகரிகம் அடைந்த ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக மாறுறதுக்கு மாறிட்டு இருக்கோங்கிறதுக்கு ஆஹ், எப்படி ஆஹ், களத்தில் இருக்கிற ஆக்டிவிஸ்ட் வந்து எவ்வளோ முக்கியமோ அதுக்கேற்ற மாதிரியான சினிமாவும் அதுக்கான சரியான வேலையை செஞ்சுட்டு இருக்கு. அதில் இது ஆஹ், காதல் என்பது பொது உடைமைங்கிற அந்த படமும் மிகப்பெரிய பங்காக இருக்கும், மிகப்பெரிய பதிவாக இருக்கும். படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
படம் பார்க்குறது அதுவும் அந்த படத்தில் இருந்தது. படம் முடிகிற வ- வரைக்குமே நான் ரொம்ப நான் நான் என்ஜாய் பண்ணேன். எல்லாரோட ஒர்க்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நடித்தவங்க, மியூசிக், சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங் எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு ஹோல்சமாக ரொம்ப நல்ல படம், ஆஹ் அருமையான படம். டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஆஹ் நான் இந்த அந்த ஷோவில் நான் ரொம்ப கவனித்த விஷயம் என்னென்னா, குயர் கம்யூனிட்டியிலேருந்து நான் நிறைய பெண்கள் வந்திருந்தாங்க. அவங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல நம்மளோட விஷயத்த ஒருத்தவங்க படமாக எடுத்திருக்காங்களே அப்படின்னு. ஏன்னா யாருமே பேசாமல், பேச கூச்சப்பட்டுக்கிட்டு இல்லை பேச தேவையில்லைன்னு அவாய்ட் பண்ணுற விஷயத்த அஹ், ஒருத்தவங்க முன்னாடி வந்து படமாக எடுக்கும்போது அவங்க ரொம்ப ச- சந்தோஷப்பட்டாங்க. அவங்களோட ஃபேஸை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அஹ் அப்புறம் சாங்ஸ், இந்த ரெண்டு சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அஹ் அந்த தீயாய் மோதும் கண்கள், அந்த வரிகள், அந்த பாட்டெலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். படத்தை ரிலீஸ் பண்ணுற தனஞ்சயன் சாருக்கு என்னோட நன்றிகள்.
எடுக்கிற டைரக்டர் சில பேர் இருக்காங்க. சில டைரக்டர்ஸ் மட்டும்தான் வந்து தனக்கு பிடிச்ச விஷயத்த மக்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட எடுப்பாங்க. இன்னும் சில டைரக்டர்ஸ் இருக்காங்க, என்னன்னா மக் அதாவது அடுத்தவங்க எடுக்க பய தயங்குற இல்லைன்னா பயப்படுற விஷயத்த மட்டுமே எடுக்கிறது அப்படின்னு நினச்சி கங்கணம் கட்டிட்டு எடுக்கிற டைரக்டர்ஸ். அப்படி போய் அப்படி ஒரு டைரக்டர் தான் ஜெயபிரகாஷ்.
ஸோ இவருடைய லென்ஸ் ஆகட்டும் சரி, இல்லை தலைக்கூத்தலாகட்டும் சரி, இந்த படமாகட்டும் சரி, போல்டு அட்டம். சாரி நெல்சன், இந்த போல்டுன்னு சொ வார்த்தை சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அதான், அதாவது நம்ம உண்மையை பேசின உடனே ம ம- சம்- மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு சமூகம் மலி மலினப்பட்டு போயிருக்கிறது அப்படின்னு ஜெயமோகன் எழுதினார். நம்ம உண்மையை பேசின உடனே மனசு சந்தோஷப்படுது. ஏன் சந்தோஷப்படுது? ம சொசைட்டி அப்படி இருக்கு. ஆனால் உண்மையை பேசணுங்கிறது தான் நம்ம இதே. ஸோ அது மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் லுக் தேவைகளோட படம் வந்துட்டு இருக்கும்போது ஆஹ் இப்படி ஒரு அட்டம்ப்ட் வந்து ஒரு போல்டு அட்டம்ப்ட்னு தான் மறுபடியும் பேச வேண்டியிருக்கு. Sorry Nelson. So ரொம்ப முக்கியமான ஒரு படங்க இது. ஒரு பெரிய டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ணி வைக்கும்போது ஒரு சரி சென்சேஷனல் மூவி. ஜெயபிரகாஷ், இந்த விஷயத்தை, இந்த இவ்வளோ முக்கியமான விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஜெயிச்சிருக்கீங்க. தனஞ்சயன் சார், நீங்களும் கண்டிப்பாக அதில் ஜெயிப்பீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி சார், உங்களுடைய வார்த்தைகளுக்கு நன்றி.
அப்ப நான் வந்து நிறைய ட்வீட் பண்ணேன், மெசேஜ் போட்டேன் குரூப்ல, ஏன் இத்தனை படங்கள் வருதுன்னு. ஆனா ஒரு படம் மட்டும் தான் மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அந்த படம் வந்து குடும்பஸ்தன். அது பிறகு பாத்தீங்கன்னா இன்னொரு படம் பாட்டில் ராதா நல்ல சிறப்பான படமா இருந்தது, இன்னொரு படம் நல்லா இருந்தது. ஆனா அதுக்கான என்ன சொல்றது அங்கீகாரம் வரத்துக்குள்ளேயே இன்னொரு வாரம் வந்துடுச்சு. அது பிறகு பெரிய படம் வந்துடுச்சு, எல்லாரும் மறந்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தமிழ் சினிமால இருக்கு. இந்த நேரத்துல இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிட்டு நான் வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கெல்லாம் சொல்றது, இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டேட் கிடையாது. எப்படியாவது ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்ற நோக்கத்துல இல்லாம கரெக்டான டேட்ல எல்லாருமே வந்தா எல்லோருக்குமே வாய்ப்பா இருக்கும். இல்லைன்னா நம்மளே நம்ம படத்தை அழிச்சிக்கிற மாதிரி ஆயிடும். ஏதோ ஒரு ஏதோ ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படியே போயிடலாம் அப்படின்னு பண்ணக்கூடாது ஒரு படத்தை. ஏன்னா அது ஒரு படைப்பு. அந்த படைப்புக்காக இவ்வளவு பேர் உழைச்சிருக்காங்க, இவ்வளவு நடிகர்கள் உழைச்சிருக்காங்க, ஒரு தயாரிப்பாளர், இயக்குனர் அப்படின்னு பல பேர் அவங்களுடைய பெரிய உழைப்பை கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட படத்தை வந்து ஜஸ்ட் லைக் that தயாரிப்பாளர் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய கோரிக்கை. ஒரு படத்தை வந்து பிளான் பண்ணி நாலு படம் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா, சரி நம்ம இன்னொரு வாரம் வெயிட் பண்ணுவோம், இவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம், இன்னொரு வாரம் நல்ல சரியான வாரத்துல கொண்டு வருவோம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்தா தமிழ் சினிமா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு போயிட்டு இருக்கிற சூழ்நிலை எப்படி பாத்தீங்கன்னா, ஒரு படம் தான் வாரத்துல வந்து இரா மக்களால கவனிக்கப்படும் அப்படின்னா அந்த படத்தை வந்து வாய்ப்பே கொடுக்காம இன்னும் ஏழு படங்கள் வர்றது மிகவும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமா பாக்குறேன். இது வந்து நான் பல அசோசியேஷனுக்கு வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டே இருக்கேன். வெறு வெறு வெகு விரைவில் நம்ம ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வரணும். அதாவது producer council, active producer association எல்லாருக்கும் நம்ம என்ன கோரிக்கை வச்சிருக்கோம்னா, சேம்பர் எல்லாரும் சேர்ந்து ரிலீஸ் ரெகுலேஷன் கண்டிப்பா வந்தே ஆகணும். நாலு திரைப்படங்கள் மேல தமிழ் சினிமால ஒரு வாரத்துக்கு ரிலீஸ் ஆகக்கூடாது. அப்பதான் அந்த நாலு திரைப்படங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்கும். அது மூலமா அட்லீஸ்ட் ஒன்னு ரெண்டு படங்களுக்காவது மக்கள் வந்து தியேட்டர்ல பார்ப்பாங்க அப்படின்றதான் எங்களுடைய என்னுடைய பர்சனல் கோரிக்கை. அதுதான் அசோசியேஷன் எல்லாருக்கும் பேசிட்டு இருக்கோம். வெகு விரைவில் அதுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வருவாங்க எல்லோரும் சேர்ந்து அப்படின்னு நான் நம்புறேன்.
இந்த பிரச்சனையால தான் இன்னைக்கு வந்து ஷோ ஏன் கிடைக்கல அப்படின்ற பிரச்சனை நிறைய போயிட்டே இருக்கு. திரையரங்குல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு காலையில இருந்து நான் மல்டிபிளெக்ஸ் எல்லாரும் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா படம் ரிலீஸ் இந்த வாரம். அவங்க சொல்றாங்க, எடுத்தோடனே சொல்றாங்க, சார் அந்த படம் வருது சார், இந்த படம் வருது சார், இத்தனை படங்களுக்கு ஷோ கொடுக்குறோம் சார், எப்படி சார் இத்தனை ஷோ கொடுக்க முடியும்? ஒரு ஷோ கொடுக்குறேன், அந்த ஒரு ஷோ எப்படி கொடுப்பாங்க? ஒரு பதினோரு மணிக்கு கொடுப்பாங்க, காலையில் ஒன்பது மணிக்கு கொடுத்தாங்கன்னா யார் வந்து பார்ப்பாங்க? ஸோ நம்மள நாமளே படங்களை அழிக்கிற மாதிரியான விஷயம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கிறது. தயாரிப்பாளர்கள் இன்னொரு தயாரிப்பாளர் அழிக்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது தவிர்க்கப்படணும். நாலு திரைப்படங்கள் மேல தமிழ் சினிமாவில் வரக்கூடாது. அப்பதான் திரையரங்கு உரிமையாளர்களும் கரெக்டான முறையில் ஷோ அலோகேட் பண்ண முடியும். ப்ரெஸ்ஸும் வந்து படங்களை பார்த்து கரெக்டா மீடியா ஒரு நண்பர்கள்லாம் படங்களை பார்த்து அதுக்கான ஆதரவு கொடுக்க முடியும். இத்தனை படங்கள் வந்தா இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடாதுன்றதான் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புறேன். அது அட்லீஸ்ட் இப்போ உடனே மாறலனாலும் வெகு விரைவில் இந்த மாற்றம் வரும் நான் நம்புறேன். இந்த நேரத்துல இந்த ஒரு குவாலிட்டியான படம், மக்களுக்கு போய் சேர வேண்டிய படம், ஒரு நல்ல ஒரு படைப்பு. இதுல அற்புதமான உழைப்பை இந்த டீம் கொடுத்திருக்காங்க. எல்லோருமே பிரமாதமா உழைச்சிருக்காங்க. ஒரு வருட காலம் வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த படைப்பு இந்த ஃப்ரைடே வருது. உங்களுடைய ஆதரவு தேவை. ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும். இந்த நேரத்தில் உங்களை எல்லோரும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அண்ட்
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.